வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இந்த பூஜையை வந்து நான் கீழே ஸ்டார் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பித்தளை தட்டாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி இதை நான் வச்சுருக்கேன். ஏன்னா தரையில் போட்டுட்டு தரையில் அந்த தாமரையை வைக்க வேணாம்னு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லி இந்த பூஜை தான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அகஸ்தியருக்கும் இந்த தைப்பூசன்றதே வந்து அகஸ்தியருக்கும் முருகருக்கும் சம்மந்தப்பட்டது அப்படின்ற விஷயமே நிச்சயமாக எனக்கு இந்த இதை இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லும்போது எனக்கு தெரியாது. அதனால தான் நான் எப்பவுமே வந்து எனக்கு இப்போ கூட கடுவெளி சித்தர் ஒரு சித்தரை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு பிரபஞ்சமாக. ஆனால் இப்போ இப்போதைக்கு அவர் பேச சொன்ன அந்த சித்தரை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. நான் தெரியாமையே வச்சுக்குவேன். ஏன் தெரியாமல் வச்சுக்குவேன்னா, இந்த மாதிரி எனக்கு அவங்க கனெக்ட் ஆகணும். இப்போ அகஸ்தியர் வந்து என் கூட கனெக்ட் ஆகியிருக்காருன்னு எனக்கு புரியுது. ஏன் கனெக்ட் ஆகியிருக்காருன்னு புரியுதுன்னா, தைப்பூசத்தில் வந்து முருகர்னாவே அருணகிரிநாதர், முருகர்னாவே மற்ற பாம்பன் குமரகுருதாசர் அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அகஸ்தியர் மலையில் அவர் வந்து அகஸ்தியம் நூலையே இவர் முருகர் தான் வந்து அந்த தமிழ் இலக்கணத்தை சொல்லி அவர் அகஸ்தியம் நூலை ஏற்ற சொன்னார். அகஸ்தியர் வந்து பல வருஷம் அஞ்சாயிரம் வருடங்கள் வாழ்ந்தவர். அப்போ அவர் முருகர் காலத்தையும் மீட் பண்ணியிருப்பார், அதுக்கப்புறம் ராமர் காலத்தையும் மீட் பண்ணியிருப்பார், எல்லாம் நடந்திருக்கும். அப்படி வரைக்கும் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நாலு மூணு நாலு பார்ட் போட்டுன்னு வருவேன். எப்பவுமே ஒரு சித்தர்களை பற்றி நான் என்ன பண்ணுவேன், சிலது ரெண்டு பார்ட்டோடு நின்றுடும், சிலது மூணு நாலு பார்ட்டு போகும்போதே இப்படி ஒன்று சொந்தமாக எனக்கு பிரபஞ்சமாக ஒன்று நடந்துக்கிட்டே வரும் கூட. அந்த விஷயம்லாம் வந்து எப்படி இருக்கும்னா, நான் உடனே ஒரு ஆன்மீக சேனல் வச்சுருக்கேன், நான் சித்தர்கள் பற்றிலாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சித்தர்களையும் போய் தெரிஞ்சுக்கிட்டு மொத்த பேரையும் ஹிஸ்ட்ரி ஒன் டூ த்ரீன்னு போட்டுன்னு போகிறது கிடையாது. நான் எனக்கு கனெக்ட் ஆகணும், எனக்கு அது ஆர்டர் வ வரணும், ஒரு மாதிரி எனக்கு அது புரிய வச்சு யாரானா என்னை அதை பேசுகிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நடக்கும். அதுக்கு சம்மந்தமான பொருட்களெல்லாம் எனக்கு வீட்டுக்கு வந்து சேருது, அதுக்கு சம்மந்தமான விஷயங்களோட நான் கனெக்ட் ஆகுது, இப்படி நடக்கும். நான் அகஸ்தியரை பற்றி போட்டுன்னு வந்தவங்க கிட்ட, அகஸ்தியர் வந்து வடக்கிருந்து வந்தவரா இல்லை இங்கிருந்து வந்தவரா, அவர் ராமருக்கும் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது, அவர் சிவன் காலத்தில் அவருக்கு தமிழ் சொல்லியிருக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் ஒரு மொத்தம் அஞ்சு பார்ட்டு போட்டிருந்தேன். அப்போ இப்போதைக்கு நம்ம அகஸ்தியர் பற்றி பேசிட்டு இருக்கிறோமே, அதனால வேண்டி நம்ம என்ன பண்ணலாம், முருகர் தைப்பூசம்னா முருகர் இருக்குது, அவர் அகஸ்தியர் நூல் கொடுத்தானே தமிழ் இலக்கணத்தோடு தானே அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. சரி, இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணலான்றதுக்காக தான் நான் நடுவில் அகஸ்தியர்னாவே கமண்டலம் ஒரு குண்டான் மாதிரி, அது வந்து எனக்கு ஒரு வைகுண்ட ஏகாதசியில் வந்து எனக்கு அகத்தீஸ்வரர் கோயிலில் நான் வேண்டி நின்ன போது வைகுண்ட ஏகாதசியிலேருந்து உனக்கு நிறைய சூட்சமாக புரியுன்ற மாதிரி எனக்கு ஒரு சமிஞ்சை கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் போட்டுட்டேன் நான் ஏற்கனவே வீடியோவில். அப்போ வைகுண்டம்னாலே இந்த மாதிரி ஒரு குண்டான், ஒரு சட்டி, ஒரு பானை, அதுக்குள்ளே வந்து அவங்களுடைய அந்த ஆத்மா வந்து இதில் வந்து இவர் இந்த மாதிரி இதுக்குள்ளே தான் அந்த வீரியம் வந்து இதுக்குள்ளேருந்து இவர் வந்தார், மூணு அடி உயரம் தான் இருக்கிறாரு, கையில் கமண்டலம் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு அதெல்லாம் அன்றைக்கே போட்டுட்டேன். தாரகாசுரனை வந்து இது பண்ணுறதுக்காக இந்திரன் வந்து தோற்றுவித்த இவர் வந்து வந்திருக்காரு அகஸ்தியர்ன்றது. அகஸ்தியர் நினைவாக தான் இந்த மாதிரி ஒரு சொம்பு வச்சு அதில் தண்ணி வச்சுங்கோன்னு சொன்னேன். ஆறு கோணம் ஸ்டார் போ அடியில் இருக்குது, மாக்கோலம் போட்டிருக்கேன், இந்த தட்டுலேயே போட்டிருக்கேன். ஏன்னா அது மேலே தாமரை வைக்கலான்னு வச்சுட்டு வேண்டுதல் எழுதி நான் ஒரு ஒரு தாமரைக்குள்ளேயும் இன்செர்ட் பண்ணி வச்சுக்கிறேன் பேப்பரை பெருசாக. ஆனால் இந்த தாமரை வந்து விலை அதிகம்தான், நான் ஏதோ ஒன்று வாங்கின்னு வந்துட்டாங்க. சரி, அந்த பூக்காருக்கு அது வந்து ஒரு தானம் பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு இன்னைக்கு காலையிலேருந்து சாப்பாடு அதெல்லாம் ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். வள்ளலாருக்காக வேண்டி போய் சாப்பாடு தானம் பண்ணுறது, அதுக்கப்புறம் நிறைய பிரபஞ்ச விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் காமிச்சிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி தைப்பூசம் அதுவுமா மயில் போட்ட அந்த ப்ரொவிஷன் இது வந்து எனக்கு வீட்டுக்கு வந்தது. அந்த மாதிரி குருன்ற ஒரு ஐயர் வந்து நான் கனவுல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொன்னேன். குருன்ற ஒரு ஐயரும் திருப்பதி பெருமாளும் முருகரையும் ஒன்றா பார்த்தேன். அந்த ஐயருக்கு பேர் குருன்னு தான் சொன்னேன். அந்த ஐயர் வந்து ஒரு ஐயர் நாங்கள் கூப்பிட்டு வராதனால இந்த ஐயர் நம்பர் என்கிட்ட இருக்கவே அந்த குருன்ற ஐயரே வந்து எங்கள் மாமியாருக்கு இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அந்தம்மா தை பழனி அம்மான்றதுனால தைப்பூசத்துலேயே அந்த அம்மா போனாங்கன்றதுனால அந்த அம்மாவுக்காக நாங்கள் இது கொடுத்தோம். அதையும் வந்து இன்றைக்கி அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு இது பண்ணேன். இந்த முக்கியமாக தாமரை இந்த அகஸ்தியருக்கும் என்ன ஒரு சம்மந்தம் இருக்குன்னா, இது வந்து இந்த தைப்பூசம்ன்றதே வந்து அகஸ்தியருக்கும் முருகருக்குமான சம்பந்தம் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இதில். அது என்னதுன்னா, இவர் வந்து அகஸ்தியர் வந்து அகஸ்தியருடைய சீடனா இடும்பன். இடும்பனாவே நம்மளுக்கு வந்து ஒரு அரக்கன் மாதிரி, ஒரு தாரகாசுரன் மாதிரி அப்படி தானே நம்ம மைண்டில் இருக்கும். இதுலேயே வந்து நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா சீடராக கூட இருப்பாங்க. ஒரு பெரிய சி சிவனுக்கே வந்து நிறைய வந்து சீடராக இருந்து தானே எனக்கு இந்த வாரம் வேணும் அந்த வாரம் வேணும்னு அசுரன்லாம் கேட்டுருது. அப்புறம் அத்தை ஜெயிக்கிறதுக்கு தானே முருகரையே உருவாக்குனாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி இது வந்து அகஸ்தியருக்கு இடும்பன் சீடனாக இருந்திருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சீடன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, உங்களுக்கு சிவகிரி மலை, சக்திகிரி மலை, அந்த ரெண்டு மலையுமே நீ வந்து ஒரு காவடி மாதிரி தூக்கின்னு வரணும். இப்போ கா அதனால தான் அந்த காவடி தூக்குறதுன்ற ஒரு விஷயமே வந்தது. எப்படின்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு தராசு மாதிரி வச்சுட்டு தோளில் அது வெயிட்டு வந்து ஈக்குவலைஸ் பண்ணி கொடுக்கும். அதில் ஒரு மலை, இன்னொருல ஒரு மலை, அந்த மலையை தூக்கிக்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இவர் அகஸ் அகஸ்தியர் வந்து இடும்பனுக்கு தன்னுடைய சீடனுக்கு சொல்லியிருக்காரு. இந்த அதே மாதிரி இவர் ஆவினன்குடி என்ற இடத்துல போயிட்டு அந்த இந்த மலையும் அந்த அதாவது சிவன் சக்தின்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன், சிவகிரி மலை, சக்திகிரி மலை, இது ரெண்டுத்தையுமே அவர் தூக்கின்னு வந்தப்போ வழியில் இவரை பார்த்துருக்காரு, வழியில் முருகன் பார்த்துருக்காரு. முருகன் அவர் கூட சண்டை போட்டிருக்காரு. சண்டை போடும்போது அவர் அந்த ரெண்டு மலையுமே க தரையில் விழுந்து அது வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி எடுத்து மறுபடியும் அது தராசு மாதிரி அந்த காவடியில் வைக்க முடியாத மாதிரி பயங்கர ஸ்ட்ராங் ஆகிடுது அந்த. அப்போ வந்து அவர் ரொம்ப கெஞ்சி இது பண்ணி கேட்கும்போது முருகன்கிட்ட வந்து அப்புறமா அவங்க ஒய்ஃப் இடும்பி வந்து ரொம்ப மன் மன்றாடி முருகன்கிட்ட கேட்டு கேட்டப்போ விடுவிச்சு அதை வந்து தனக்கே காவலனா இனிமேல்ட்டு வந்து அந்த இடும்பனை வந்து இது மாதிரி காவடி தூக்கி எனக்கு வரணும். அந்த இடம், இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் தான் பழனி. அந்த தைப்பூசம்ன்றதே வந்து பழனி சம்மந்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சம்மந்தப்பட்டது தான் தைப்பூசமே. அகஸ்தியரும் இந்த இடும்பன் விஷயம் முருகன் விஷயம் சம்மந்தப்பட்டது தான் தைப்பூசம். உங்களுக்கு அந்த இடத்துல பழனி தான் தைப்பூசம்னாலே உங்களுக்கு பழனி. அந்த மாதிரி இப்போ இந்த போலனாவே ச இந்த சூரசம்ஹார போகிறனாலே திருச்செந்தூர். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது இந்த விஷயம் தெரியாமையே தான் நான் என்ன பண்ணேன், அகஸ்தியரையும் சுற்றி ஆறு பூவையும் ஆறு பூ ஆறுனாவே முருகன், தைப்பூசம் முருகன்னா ஆறு வச்சுக்கலாம், அது நடுவில் அகஸ்தியன் தண்ணி வச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயமா தான் சொன்னனோ தவிர, இப்போ தான் நம்ம அகஸ்தியர்லாம் பேசிட்டு வந்தோமே, முருகர் இந்த சமயத்தில் முருகர் அவர் கூட தான் சம்மந்தங்குது பேசலான்னு சொன்னோம் தவிர, ஆனால் தைப்பூசமே அந்த அகஸ்தியருக்கும் முருகருக்கும் சம்மந்தப்பட்ட விஷயந்தான்றது வந்து இந்த விஷயத்தை இந்த பூஜை இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்சிட்ட பின்னாடி தான் எனக்கு அது எனக்கு அந்த விஷயமே தெரிய வருது. அந்த மாதிரி தான் அப்போ தெரிய வருதுன்னா என்ன அர்த்தம்னா, இது வந்து ப்ர அஜெண்டா வந்து இது என்னை செய்ய வச்சிருக்காரு அகஸ்தியர் வந்து அஜெண்டாவாக இந்த பூஜையை எனக்கு உங்களுக்கு சொல்ல வச்சிருக்காரு. அப்போ வந்து அதுதான் இதுதான் சாட்சி கனெக்ட் ஆகுதுன்றது, இப்படி தான் கனெக்ட் ஆகுதுன்றது. அந்த மாதிரி அவர் முருகர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் பக்தர்கள் எப்படி வந்து எனக்கு இந்த மாதிரி காவடி எடுத்துகிட்டு வந்து அவர் எப்படி இடும்பன் மலையை காவலை தனக்கு வந்து அந்த காவடி எடுத்துகிட்டு வந்தால் உனக்கு வந்து க இதுவாகவே வச்சுக்கிறேன், நான் எனக்கு வந்து ஒரு காவலனாகவே உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து எனக்கு பழனியை நோக்கி அந்த மாதிரி காவடி எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றத்தோடு அவங்க வாழ்க்கையை நான் வளமாக வைப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தைப்பூசத்துக்கும் அந்த அகஸ்தியருக்கும் அந்த முருகருக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் இருக்குது. இப்போ அருணகிரிநாதருக்கு கூட தான் முருகருக்கு சம்மந்தம் இருக்குது, பாம்பன் சுவாமிகள் கூட தான் முருகர்கிட்ட சம்மந்தங்குது. ஆனால் த என்னை அறியாமலேயே நான் ஒரு சடங்கு இப்படி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ அது நேற்றே சொல்லியிருந்தேன் நான் அந்த வீடியோவில், நிறைய புக்ஸுங்க எழுதுவாங்க, இதெல்லாம் மைண்டில் கணக்கு வச்சு தான் இது பூசம், இது இது முருகிறது, இதுனா ஆறு, இந்த பூனா தாமரைனா இது எல்லா சாமிக்குமே முக்கியம், தமிழுக்கு உரியது, ஆசீவகத்துக்கு உரிய மலர் தாமரை, எல்லாம் நம்முடைய கடவுள்கள் எல்லாமே லட்சுமி ஆகட்டும் சரஸ்வதி ஆகட்டும் அதுக்கெல்லாம் தாமரை முக்கியம். அதெல்லாம் நீங்களே கனெக்ட் பண்ணி கூட க்ரியேட்டிவாக பண்ணலாம். அதான் நான் இது சொல்லியிருக்கேன். ஒரு யாருன்னா ஒருத்தர் சொல்லி தான் அதுதான் இப்படி தான் பண்ணணும்னு இல்லை, எல்லாம் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த நான் சொல்லியிருக்கின்ற அந்த பூஜைக்கு இது வந்து என்னை அறியாமல் அந்த அகஸ்தியரால் என் மூளைக்குள் புகுத்தப்பட்டு இந்த அகஸ்தியர் தைப்பூசத்துக்கும் அகஸ்தியருக்கும் தான் சம்மந்தமே இருக்குதுன்ற கதையும் எனக்கு தெரிஞ்சு அப்போ மிக பர்ஃபெக்டாக நான் இதை சொல்லியிருக்கேன். நடுவில் அகஸ்தியரை வைக்கிறோம், அதுக்கு தண்ணி அவருன்னா அந்த காவிரி நதியில தாமிரபரணியில தான் அந்த தாமரை பூக்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்து அதனால் தாமிரபரணின்னு பேர் வந்தது. அந்த அகஸ்தியர் இருக்கிற பொதிகை மலையில தான் அது வருது. தாமிரபரணின்றது தாமரை பூ சம்மந்தப்பட்டது, அகஸ்தியரோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. தாமரை பூன்றது முருகருக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கின்றது. ஆறு தாமரைகள் என்பது முருகருக்கு ஒரு சம்மந்தப்பட்டதாக இருக்கின்றது. இதில் உங்கள் வேண்டுதலை எழுதி ஒன்றுத்துலேயும் நீங்கள் உள்ள வைன்னு சொல்லிட்டு என்ன வேண்டுதல் சொல்லிட்டு உங்களுக்கு ஆசையாக இருக்கா? நான் சொல்ல மாட்டேனே. இதுக்குள்ளே நான் எல்லாத்துலேயுமே இதுக்குள்ளே நான் எல்லாத்துலேயுமே ஒரு வேண்டுதல் எழுதி இந்த மாதிரி மடித்து குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். இது இப்படியே வச்சுட்டுருப்பேன். இது வாடுற வரைக்கும் இப்படியே வந்து எத்தனை நாள், மூணு நாள் நாலு நாள்னா கூட இப்படியே வச்சுருப்பேன் வச்சுக்கலாம் இந்த பூஜை ரூமில். சொன்ன ஒன்று ஒன்று ஒரு ஒரு பூவும் விலை சொல்லக்கூடாது வேணாம், நான் நேற்று சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் வீடியோவில். அதனால் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இது வந்து இந்த இடத்துல ஒரு பயங்கர சக்தியை அதை வந்து கொண்டு வந்து நம்ம எண்ணத்தை நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வேறு எப்பாவது கூட நீங்கள் இது வந்து முருகரும் வர நாளில் நம்ம சும்மாவே கூட அகஸ்தியரையும் முருகரையும் சம்மந்தப்படுத்தி இது மாதிரி பண்ணலாம். இந்த தாமரை பூவுடைய விலை குறைஞ்சிட்டு பின்னாடி கூட நீங்கள் இது தைப்பூசத்தில் தான் பண்ணணுமா அப்படின்றது இல்லை, ஏன்னா தாமரை பூக்கு அவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்படியே நிலாவை இதில் நான் வந்து இப்போ என்ன பண்ணேன்னா, மத்தியானமே நான் எல்லாம் வடை ச இதெல்லாம் வச்சுட்டேன், எல்லாம் நிவேதனம் வச்சு கும்பிட்டுட்டேன். இப்போ வந்து என்ன ஈவினிங் சூரியன் மறையிற வரைக்கும் வீட்டில் அந்த மாதிரி உங்கள் மாமியாருக்கு இது கொடுத்துட்டு நீங்கள் எந்த கோயில் சம்மந்தமான இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னாங்க. சரி, சூரியன் மறைஞ்சிட்ட பின்னாடி ஈவினிங் சமயமாக பௌர்ணமியும் இருக்குது, தலையில் தண்ணி தெளிச்சிக்கிட்டு இதை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். அதனால இப்போ கொஞ்சம் நிவேதனத்துக்கு கல்கண்டு மட்டும் வச்சுக்கிட்டேன். இப்படியே சைடில் க இதில் வந்து ஜன்னலில் வந்து ஜன்னலில் வந்து நிலா தெரியுது பாருங்கள். நிலா இதை வந்து பார்த்துக்கிட்டே, இந்த சந்திரனை பார்த்துக்கிட்டே நான் என்ன பண்ணேன், நூற்றி எட்டு முறை இது இது சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து சரவணபவ சொல்லிட்டேன். ஆயிரத்தி எட்டு முறை ருத்ராட்சத்தை வச்சுக்கிட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அது வந்து முருகனுக்காக சொல்லிட்டேன், தைப்பூசம் அப்படி இதுக்காக சொல்லிட்டேன். அகஸ்தியருக்காக என்ன சொன்னேன்னா, அக நேற்று வரைக்கும் எனக்கு இந்த அகஸ்தியருக்கும் இந்த தைப்பூசக்கும் சம்மந்தங்கள்னு தெரியாது. அது இல்லைன்னா இது வரும் கற்பூரம் ஏற்றிட்டு போயிருப்பேன். இன்றைக்கி அந்த விஷயம் தெரிஞ்ச பின்னாடி என்ன பண்ணேன்னா, அதனால் இவருக்கும் ஒரு ஸ்லோகம் இவருக்கும் ஒரு ஸ்லோகம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இவருக்கு வந்து அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம்ன்றதை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நான் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு இந்த கல்கண்டை வச்சுட்டு ஈவினிங்காக அதை முடிச்சிட்டேன். நீங்கள் வந்து இந்த மெத்தடு வந்து நீங்கள் வேறு எப்பாவது கூட நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது பிரபஞ்சமாக எனக்கு அகஸ்தியரும் முருகரும் சேர்ந்து என் மூளையில் சொல்லி இது நான் சொல்லியிருக்கேன், என் அறியாமையன்றதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.